காலையில் எனக்கு ஒரு கனவு, மூணு மாசமா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுமோ, எதுக்காக உன் கையை பிடிச்சி இப்படி சுற்றிட்டு வந்தேனோ, ஒரு மாதிரி பயம் பதட்டம், என்னால் கண்ணவே திறக்க முடியல. ஆக்சுவலாக இவரும் டெத் ஆயிட்டாருன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அம்மாவே உனக்கு வந்து அது கனவுல வந்து படம் போட்டு காமிச்சு, பாசம்ன்றது வந்து எல்லாருக்குமே பாசத்தை பங்கு போட்டு அழகாக கொடுப்பாரு. ஏழு வருஷம் கழிச்சு தான் அவரே புரிஞ்சுக்கிட்டாரு.
varahi varahi நாமம் சொல்லடா, varahi varahi நாமம் சொல்லடா, காத்தாலி காத்தாலி நாமம் சொல்லடா, காத்தாலி காத்தாலி நாமம் சொல்லடா. அட பாமரனே உனக்கதில் பாரம் என்னடா, அட பாமரனே உனக்கதில் பாரம் என்னடா, யமன் மிக பொல்லாதவன் விடமாட்டான், யமன் மிக பொல்லாதவன் விடமாட்டான். varahi பேரை சொன்னால் வரமாட்டான், காத்தாடி பேரை சொன்னால் தொடமாட்டான். ஓம் ஸ்ரீ மகாவாராகிதாயே நமோ நமஹ.
நமோ varahi. என் பேர் சரஸ்வதி. ஏற்கனவே ஒரு ஃபஸ்ட் வீடியோவில் நான் பேசுனது எல்லாமே கேட்டிருப்பீங்க. இப்போது நான் வந்து ஒரு நாலு மாதமாக எனக்கு நடந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ண போகிறேன் இந்த பதிவு மூலிமா. ஆக்சுவலாக இங்கே ரெகுலராக வரவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன தெரியும், என்னோட இது எல்லாமே தெரியும், எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆனால் சமீபமாக நடந்த ஒரு விஷயத்த அப்பாவை பற்றி நான் ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் இது பேசுகிறேன். ஒரு நாலஞ்சு மாதமாக என்ன சொல்லலாம்னா, ரெகுலராக அப்பா வந்து கை பிடிச்சி என்னை எல்லா இடத்துக்குமே கூட்டிகிட்டு போவார். மோஸ்ட்லி இது மாதிரி எங்கேயுமே போக மாட்டேன். நான் ஆக்சுவலாக வீடை விட்டு எங்கேயும் வெளியில் வரமாட்டேன். வீடு பக்கத்துலன்றதுனால கோயிலில் ரெகுலராக இருக்கிறேன் நான். வெளியே அவுட்டோர்லாம் எங்கேயும் போக மாட்டேன் மோஸ்ட்லி. கோயில்னா கோயில் மட்டும்தான், கோயில் தாண்டி எங்கேயும் இருக்காது. ஆனால் ஒரு அஞ்சு மாசமாக ரெகுலராக வந்து எங்கே யாகம் எங்கே பூஜைனாலுமே என்னை கூட்டிகிட்டு போக ஆரம்பித்தார். அவரை விட்டு என்னை தனியாக விடவே இல்லை. சொல் சொல்ல போனால் அவர் நேரடி கண் பார்வையிலேயே என்னை வச்சுட்டு இருந்தார். ஸோ எனக்கே புரியல ஏன் இப்படி நேரடி கண் பார்வையில் வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. மேபி நான் வந்து பாப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்தேன். சரி, நான் ஒரு மாதிரி மைண்ட் டிஸ்டர்ப்டாக இருக்கிறதுனால ஓகே நம்மளை கை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு மைண்ட் டிஸ்டர்ப் மாற்றணுன்றதுக்காக பூஜையில் இன்வால்வ் பண்ணுறாரு, அவுட்டோர் போகும்போது கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். போச்சு December, January, February. Okay, February இருக்கும். ஆக்சுவலாக கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு வந்து யூஸ்வலாக எங்கள் ஹஸ்பண்ட் ரெகுலராக மாலை போட்டு சபரிமலைக்கு போவாங்க. நியூ இயர் அன்னைக்கு அப்பா பார்த்து பிளெஸிங்ஸ் வாங்கலான்னு வந்தாங்க. அப்பா வந்து பார்த்தோன்னே அவங்கள கேட்டது, ஏன்ப்பா பூஜை வைக்கல இந்த வருஷம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். லாஸ்ட் இயர் வந்து எயிட்டீன்த்துன்றதுனால நல்லா கிராண்டாக பண்ணாங்க, இந்த வருஷம் வைக்கலையான்னு சொல்லிட்டார். அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு வாட்டி இன்டிமேட் பண்ணார் எனக்கு. எதுக்கு போய் பூஜை போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்முனு இருந்தது. சரி, ரிப்பீட்டடாக ஒரு வாயில வரவே ஸோ ஏதோ ஒரு கடவுள் நேராக சொல்லாததான் அவர் ரூபத்தில் எப்பவுமே சொல்லுவாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டுன்னு என்ன சொல்கிறேன், நியூ இயர் அன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் சொல்கிறாங்க. மறுநாள் வீட்டில் வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து பூஜை வச்சாச்சு. பூஜை முடிஞ்சிருச்சு. அப்படியே கண்டினியூ ஆகி போயிட்டே இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்கும் காலையில் எனக்கு ஒரு கனவு. ஆக்சுவலாக வந்து கனவுல என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சபரிமலைக்கு போயிருக்காரு. பத்து பேர் யூஸ்வலாக அவங்க குரூப்பில் வந்து பத்து பேர் இருப்பாங்க. பத்து பேர் போயிருக்காங்க. பத்து பேர் போனதுல வந்து நாலு பேர் மட்டும் வேறு வழியில் போகிறாங்க. மீதி ஆறு பேர் வந்து இன்னொரு வழியில் போகிறாங்க. நாலு பேர் போனவங்க வந்து சேஃபாக ரிட்டர்ன் வந்துடுறாங்க. ஆறு பேர் போனவங்க வந்து ரிட்டர்ன் வரவே இல்லை. ஆக்சுவலாக அதில் ஒருத்தர் டெத்துன்ற மாதிரி நியூஸ் வருது. நியூஸ் வந்துடுது. அடுத்து வந்து ஆக்சுவலாக இவரும் டெத் ஆயிட்டாருன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஆக்சுவலாக என் சிஸ்டரு, எங்கள் அம்மா எல்லாருமே மாற்றி மாற்றி கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்த உடனே எனக்கு வந்து பயங்கர அழ. ஆக்சுவலி இதெல்லாம் கனவுல நடக்குது, ஒரே அழ நடக்குது. எங்கள் அம்மாவை போய் கட்டி பிடிச்சிட்டு ஓ ஓன்னு அழுறேன். ஏன் எனக்கு இது மாதிரி நடக்குது, கண்டினியூஸாக ஏதோ ஒரு பிரச்சனை மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது. சின்ன வயசுல கல்யாணம், உடனே குழந்தை எல்லாமே முடிஞ்சது, எல்லாமே எனக்கு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதானே, ஏன் எனக்கு எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பிடிச்சிட்டு ஓன்னு அழறேன். எங்கள் அம்மா கிட்ட இருந்து அழுதுட்டு நேராக அங்கேருந்து நேராக அப்பா பார்க்க வரேன். அப்பா பிடிச்சிட்டு ஓன்னு அழுதோடனே அப்பா வந்து ஒன்றுமே இல்லை, ஆக்ஷனில் ஷூ அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாரு. நான் சொன்னேன்னா நான் இருக்கிறேன்ல, அப்புறம் என்னத்துக்கு இந்த பயம் உனக்கு, நான் எதனா சொன்னேன்னா உனக்கு, நான் சொல்லாத போது நீ எப்படி அதெல்லாம் யோசிப்ப அப்படின்னு சொல்லிட்டு குங்குமம் எடுத்து நெத்தியில நீட்டாக ஃபுல்லாக வச்சு விடுறாரு. வச்சு விட்டு நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவ்வளோதான், அதோட எழுந்துக்கிறேன். பட் ஆனால் அந்த கனவுலேருந்து என்னால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலே முக்கால் மணிக்கு இந்த கனவு வருது. ஆக்சுவலாக கனவு கண்ட மாதிரி இல்லை, என்ன சொல்றது, நேரில் நடக்கிற மாதிரி ஒரு மாதிரி வயிறு பெசிரி, ஒரே ஒரு மாதிரி பயம் பார்த்துட்டு என்னால் கண்ணவே திறக்க முடியல.
ஆக்சுவலாக வந்து அவரு வே பக்கத்து ரூம்ல படுத்துட்டு இருக்காரு, இந்த ரூம்ல இருக்கேன். அந்த ரூம்ல இருந்து எழுந்து கதவை திறந்து போயிட்டு அவர் ரூம் கதவை திறந்து அவர் அங்க இருக்காரான்னு பாக்குறதுக்கு கூட என்னால முடியல. அந்த அளவுக்கு ஒரு பயம் பதட்டம். கதவை திறந்து பார்த்துட்டு அவரை தட்டிட்டு பா அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஏங்க அப்படின்னு மூணு குரல் கொடுத்தாங்க. அப்புறம் தான் வந்து படுக்கிறேன். வந்து படுத்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கேவி கேவி அழ ஆரம்பிச்சேன். ஆக்சுவலா அழுதேன்னா அது வந்து உண்மையிலே இருந்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு பயம் பார்த்துட்டா எனக்கு கனவுலேயே கிடச்சிது. ஸோ அது வந்து சாதாரணமா இல்லை அப்படின்ற மாதிரி யோசிச்சு இருந்துட்டு கரெக்டாக அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருந்தது. ஃபங்க்ஷன் போயிட்டு கரெக்டாக இங்கேருந்து அப்பா இல்லை கரெக்டாக லைனில் வராரு எனக்கு. எங்கம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லி எனக்கு இன்னும் செம்ம ஷாக்கு. யூஸ்வலாக காலைல அது மாதிரி கால் பண்ணவே மாட்டாங்க. பீடத்துல இருந்து கால் பண்ணுறாங்க, எங்கம்மா இருக்கிற அப்படின்னு கேட்டோடனே, அப்பா அது இங்கே தான்ப்பா பக்கத்தில் வீட், ஏன்னா பீடத்துல இருந்து பக்கத்துலேயே தான் கல்யாண மண்டபம், இதோ வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நானும் அவரும் தான் போயிருந்தேன். டேரெக்டாக வண்டி அப்படியே விட்டுட்டு நேராக உள்ளே போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறேன், பா இது மாதிரி கனவு வந்ததுன்னு சொல்லிட்டு. கனவு கேட்டுட்டு அவர் அப்படியே ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாரு. கண்ணு கண்ணு அழ, இன்னும் எனக்கு ஒன்றும் பேஜாராகி போச்சு என்னன்னு சொல்லிட்டு சொல்றாரு, மூணு மாசமா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுமோ, எதுக்காக உன் கையை பிடிச்சி இப்படி சுத்திட்டு வந்தேனோ, சரி பண்ணிட்டேன், சரி பண்ணாலும் எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வேணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா என்ன எனக்கு வர வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுதோ, அம்மாவே உனக்கு வந்து அது கனவுல வந்து படம் போட்டு காமிச்சு அது அப்படியே ஃபுல்லா விவரிச்சு விட்டுருச்சுமா, எது பயந்தனோ அது அப்படியே உனக்கே வந்து என்னான்னு சொல்லிட்டு காமிச்சு கொடுத்துருச்சுமா. ஸோ இந்த அது சேஃப் ஆயிட்டேன், ஒன்றும் இல்லை, அது அது எல்லா கண்டம் எல்லாம் தீர்ந்துருச்சு, சேஃப் ஆயிட்டேம்மா. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கோமா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நீ சேஃபாக இருப்பம்மான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அழ அவருக்கு. அவர் அழுததை பார்த்துட்டு ஆக்சுவலாக சொல்லணும்னா நான் என்னதான் இங்கே இருந்தாலும் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது, சாமி கும்பிட மாட்டாருன்னு இல்லை, அவரும் ரெகுலர் சாமி கும்பிடுறதான், நம்மளனும் சொல்ல மாட்டேன் நம்புறாருன்னு சொல்ல மாட்டேன், ஒரு ஜஸ்ட் லைக் that அப்படியே இருப்பார். பட் ஆனால் அன்னைக்கு அவர் அழுது எல்லாமே இந்த கனவுல வந்து சொன்னது உண்மை அப்படின்னா அப்புறம் தான் அவரே சொல்றாரு, அவர் அன்னைக்கு வந்து வேற பாதையில தான் போனாருன்றதே எனக்கு ரெண்டு மாசம் கழிச்சு தான் சொல்றாரு. அது மாதிரி ஏடா கூடமா ஆக இருந்தது. அப்புறம் தான் அவரே வந்து ஃபுல்லா வந்து ஓகே ரைட்டு, நம் இவ கரெக்டாக தான் டிராவல் பண்றா அப்படின்றதே ஏழு வருஷம் கழிச்சு தான் அவரே புரிஞ்சுக்கிட்டாரு. மோஸ்ட்லி நாங்கள் எட்டு வருஷம் ஆச்சு நாங்கள் இது உள்ள வந்து, அவரும் உள்ள இது பண்ணிட்டு இருக்காரு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப ரீசெண்டாக ஒரு அஞ்சு மாசமா தான் அவருக்கே புரியுது, ஓகே இவர் கரெக்டான லைன்ல தான் இவ போறா, கரெக்டாக தான் போயிட்டு இருக்கா, நம்ம இவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்க ஆரம்பிச்சார். அம்மா guruji அது எல்லாம் இருந்தாலும் இவ்வளோ நாளா நாங்கள் இங்கே இருக்கிறோம்லாம் அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனல் பாண்டிங் தான். பா நான் அப்பான்னு கூப்பிட்டாலும் ஒருத்தவங்க அம்மா அப்பா அண்ணன் என்ன எடுத்தாலும் அந்த பர்சனல் பாண்டிங்காக இன்டிமேட்டாக இருக்கவே தான் எங்கள் ட்ராவலிங் வந்து இவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக இவ்வளோ நாள் போயிட்டு இருக்கு. அவரும் அதே மாதிரி தான் பாசம்ன்றது வந்து எல்லாருக்குமே பாசத்தை பங்கு போட்டு அழகாக கொடுப்பாரு. என்ன சொல்றது, ஏதோ ஒரு இது சமைச்சு எடுத்துட்டு வரோம், சாப்பிட உட்கார்றாரு, அவர் இலையில வண்டி வச்சா கூட ஒத்துக்க மாட்டாரு. பத்து பேர் கூட வந்தா அம்மா ஃபுல்லாக சாப்பிட்டாலும் நம்ம தான், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் நம்ம தான், எல்லாருக்கும் வைமா அப்படின்ற இதுதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். அதே மாதிரி எல்லாரையுமே வந்து பசங்க மாதிரி தான் பார்த்துக்குவாரு. அந்த அதுல வந்து இன்னைக்கு வந்தவங்க நேத்து வந்தவங்க அந்த இதுவே இருக்காது. என்ன ஒண்ணே ஒண்ணு, அந்த உண்மையான பாசம், அந்த உண்மையான பாசம் பக்தி இருந்துச்சுன்னா அது ஒண்ணு மட்டும் போதும் அவர் மனசுல இடம் பிடிக்கிறதுக்கு. அது உண்மையா இருந்ததுன்னா அதுவே சரியா இருக்கும். கடவுள் குரு எல்லாமே தாண்டி அப்பான்ற ஒரு இதுல தான் நம்ம டிராவலிங் இங்க இதுவா போயிட்டு இருக்கு. ஸோ யூஸ்வலாக எங்கன்னா வெளியே போனால் பாசம் அறுத்துருங்க, பாசம் பந்தம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பாங்கன்றதால மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பார்த்தாங்கன்னா ஐயோ பீடம் போறீங்களா, ஐயோ guruji யா, ஐயோ சாமியாரா, என்ன நீங்கள் அவங்க பாசம் இருக்கக்கூடாதுன்னுவாங்க, ஃபேமிலி இருக்கக்கூடாதுன்னுவாங்க, அங்கே போய் இருக்கீங்களா கொள்வீங்களா. ஆனால் அது ஆக்சுவலாக தப்பான கான்செப்ட். அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதே என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் லௌகீகம் ரெண்டுமே இருக்கணும். ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போனால் தான் ட்ராவலிங் கரெக்டாக இருக்கும். ஃபேமிலி இல்லாமல் spiritual கிடையாது, spiritual இல்லாமல் ஃபேமிலி கிடையாது. ஸோ ரெண்டுமே ஈக்குவலைஸாக போகணுன்றது தான் அவர் சொல்லி கொடுக்கறது. ஸோ நம்ம அதை எப்படி கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறோன்றதுல தான் நம்ம ட்ராவல் இருக்குது. ஸோ ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போயிட்டோம்னா அழகாக பேலன்ஸ் பண்ணி போகலாம். அதே மாதிரி அவரை முழுசாக நம்பி நம்ம சரணாகதின்னு ஆயிட்டோம்னா நம்மளுக்கு என்ன பிரச்சனை வருது நம்ம போய் அவர்கிட்ட சொல்ல தேவையே இல்லை. அவரே கை பிடிச்சி அழகாக நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவார். நம்மளுக்கு பிரச்சனை வருதுன்னா முன்னாடி அவருக்கு போய் டங்குன்னு அங்கே மணி அடிக்கும், கிளியரன்ஸ் அவர் பண்ணிடுவார், அவ்வளோதான். ஸோ நான் அது அம்மாவே போய் அவருக்கு சொல்லிடும், இது இது மாதிரி வரப்போகுது, நீ பார்த்துக்கோ, ப்ரொடெக்ட் பண்ணிக்கோ. ஸோ இதுக்கு தேவை வந்து ஒரே ஒரு விஷயம்தான், கம்ப்ளீட் சரணாகதி, கம்ப்ளீட் நம்பிக்கை. ஆக்சுவலாக நான் உள்ளே வந்து எயிட் இயர்ஸ் ஆகுது. ஸ்டார்டிங்கில் வந்தப்போ கூட அந்த பிரச்சனைன்னு ஒரு ஏதோ ஒரு விஷயம் போய் கேட்டேனே, அதுக்கப்புறம் வந்து இது வரையும் வந்து நான் மத் வேற எதன்னா கேட்பேன் பேசுவேனே கண்டி என்னோட பர்சனல் என் பொண்ணை பற்றியோ என் பையனை பற்றியோ எதுவுமே நான் அவர்கிட்ட வாயை திறந்து கேட்டதே கிடையாது. ஏன்னா அவருக்கு தெரியாது, எனக்கு எதுவும் தெரிய போகிறது இல்லை, அவரை மீறி நான் பார்த்து போகிறதும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி தான் அவரும் நம்மளை பார்த்துக்கிறாரு. எதனா வரதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போன்ற மாதிரி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி அழகாக பார்த்துட்டு போறாரு. ஸோ இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, உண்மையான பக்தி, உண்மையான பாசம், அப்பான்ற இது அது முழுமையா, சரி நான் அப்பான்னு எடுத்துக்கிறேன், நீங்க அம்மானா எடுத்துக்கோங்க, guruji னா எடுத்துக்கோங்க, எதனா எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு அந்த உண்மையான பக்தி பாசத்தோட நீங்க அவர் கூட இருந்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருமே ஒரே ஈக்குவலைஸ் தான் பார்க்க போறாரு, எல்லாருக்குமே நன்மையை தான் செய்ய போறாரு. நன்றி. நமோ varahi.